நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் பதவியை பற்றி பறிக்கப்பட்டது பற்றி எல்லோரும் இன்றைய நேரம் மிகவும் பேசுபொருளாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கூட வெகு விரைவில் பறிக்கப்படலாம் என்று தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரன் அவர்களோட கூட இருந்தவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். இது ஸ்ரீதரன் அவர்களுக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் தலைவர் தேர்தல் நடந்தபோது அங்கே இரண்டு அணிகளாக பிரிக்கப்பட்டிருந்தவர். அது ஒன்று சுமந்திரன் அணி, மற்றது ஸ்ரீதரன் அணி. யார் யார் ஸ்ரீதரனுடன் கூட நின்று அவர்கள் வெற்றிக்காக உழைத்தார்களோ என்னையும் சேர்த்து அவ்வளோ பேரும் ஒவ்வொரு காரணத்திற்காக இன்று தமிழரசு கட்சியை விட்டு வெளியேற்றி உள்ளார்கள்.
இதேவேளை இன்று ஒளிபரப்பான நியூஸ்லைன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இந்த பதவியை நான் ஒரு தற்காலிகமாகத்தான் நான் இந்த பதவியிலே இருக்கிறேன்றது தான் உண்மையான ஒரு விடயம். எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவராக செயல்பட்ட ஸ்ரீதரன் அவர்களை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை, அவரை அவருடைய அரசியல் அமைப்பு கவுன்சிலிலே அவருடைய சில நடவடிக்கைகள் சம்பந்தமாக கட்சி அவருக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்தது, அதிலே இருந்து விலகச் சொல்லி. அப்போ அவர் அதிலே இருந்து விலக மறுத்ததின் காரணமாகத்தான் பல விடயங்களை கட்சி ஆராய்ந்து அவருடைய நடவடிக்கை படி ஆராய்ந்து அவருக்கு இந்த பதவியிலிருந்து, அதாவது அரசியல் அமைப்பு கவுன்சிலிருந்து விலகச் சொல்லி அறிவித்தல் வழங்கப்பட்டது. அப்போ அதிலே இருந்து அவர் விலகும் வரைக்கும் தற்காலிகமாகத்தான் நான் இந்த பதவியிலே நான் இருக்கின்றேன். நம்ம அந்த வகையிலே நாளைய தினம் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் கட்சியினுடைய அந்த அறிவுறுத்தலுக்கு அமைவாக கட்சியினுடைய ஆலோசனையை கேட்டு அரசியலமைப்பு கவுன்சிலில் இருந்து ராஜினாமா செய்வாராக இருந்தால் இந்த பதவியை உடனடியாக நான் அவருக்கு மீண்டும் வழங்க தயார்.